கம்பனில் போரும் அமைதியும் அப்படின்ற தலைப்போடு நான் இங்கே இந்த மேடையில் உங்கள் முன்னால் பேச வந்திருக்கிறேன். உண்மையில் மேடைகளில் பேச்சாளர்கள் கற்றுக்கொள்ளுகிற முதல் விஷயமே அவர்களினுடைய உணர்வுகளை எப்படி சமநிலையில் வைத்து பேசுவது என்பதைத்தான் நாங்கள் முதலில் தெரிந்து கொள்ளுகின்றோம். பேலன்சிங் தி எமோஷன்ஸ் என்று சொல்லுவார்கள். அது ரொம்பலாம் உணர்வு பயப்படுற மாதிரி உங்களுக்கு தோணும், அப்படிலாம் கிடையாது. அது அது எவ்வளவு தூரம் போகணுமோ அவ்வளவுதான். அதை நாங்கள் கற்றுக்கொள்ளுகின்றோம். ஆனால் இந்த மேடை அதற்கு ஒரு விதிவிலக்காக இருக்க போகிறதோ என்று எனக்கு தோன்றுகிறது. இங்கே நிற்கிற இந்த நிமிடத்தில் கொஞ்சம் உணர்வு வயப்பட்ட நிலையில்தான் நான் நிற்கின்றேன். இந்த மணிமண்டபத்தில் ஒரே ஒரு முறைதான் இந்த மேடையில் இந்த இடத்தில் நின்று நான் பேசியிருக்கிறேன். அப்போது நான் பதினொன்றாம் வகுப்பு படிக்கிற ஒரு மாணவி. நான் பேச்சாளராக வேண்டும் என்கிற கனவுகள் எதுவுமே இல்லாத ஒரு மாணவி. பேச்சாளரானும் தமிழ் இலக்கியம் படிக்கணும் அப்படிலாம் கனவுல எதுவுமே கிடையாது. பிளஸ் ஒன் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டு ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருப்பாங்களோ அப்படித்தான். அப்புறம் எதுக்கு நான் இங்க வந்தேன்னு கேக்குறீங்களா? நான் வந்தது சபாஷ் பார்ட்டியா. இந்த சபாஷ் பார்ட்டினா என்னன்னா கைத்தட்டுறதுக்காக. எங்க அக்கா வந்து கம்பன் கழகத்தில் பேச்சு போட்டிகளில் கலந்து கொண்டிருந்த ஒரு மாணவி. அவங்க அப்ப கல்லூரியில படிச்சுட்டு இருந்தாங்க. இப்போது ஓய்வு பெற்ற நீதிபதி ஐயா திரு ராமசுப்பிரமணியன் அவங்கள் அந்த பேட்ச். இப்ப நீதியரசரும் நாங்கள் நானும் ஒரே பேட்ச் நாங்க. எங்க அக்காவும் நீதியரசர் ஓய்வு பெற்ற ராமசுப்பிரமணியன் அவங்கெல்லாம் அப்ப கம்பன் கழகத்தினுடைய பேச்சு போட்டிகளிலே கலந்து கொண்ட மாணவர்கள். எங்க அக்கா வந்து ஒன்று ரெண்டு பரிசு ஜெயிச்சதுனால காரைக்குடி கம்பன் கழகத்தில் பேசுவதற்காக எண்பத்தி மூன்றாம் ஆண்டு அழைக்கப்பட்டார். எனக்கு ஒரு வேலையும் கிடையாது. எங்க வீட்டில் வந்து நாங்கள் எல்லாமே பொம்பளை பிள்ளைங்க தான், எங்களுக்கு சகோதரர்கள் கிடையாது. தனியா அக்காவை அனுப்பக்கூடாது அப்படின்னு அந்த காலத்துல ஒரு இது. எப்படி தனியா போவா? எங்க அம்மாவாலேயோ அப்பாவாலேயோ துணைக்கு வர முடியல. அதனால துணைக்காக நான் அனுப்பப்பட்டேன். அக்காவுக்கு துணையா போயிட்டு வான்னு என்னை அனுப்பிச்சாங்க. அப்புறம் தான் அது பின்னாடி ஒரு சதி இருந்தது எனக்கு புரிய வந்தது. துணைக்கு என்ன, ஏதோ இவ்வளவு பேச்சாளர்கள் வர்றாங்க, கம்பன் கழகமே கூட்டிட்டு வருது, என்ன துணை? என்ன துணைனா, ஒருவேளை எங்க அக்கா பேச்சுக்கு யாருமே கைத்தட்டலைன்னா இந்த கைத்தட்டலை ஆரம்பித்து வைப்பதற்காக என்னை தயாரிச்சு அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்காகத்தான் நான் அனுப்பப்பட்டேன் என்பது கூட தெரியாத அளவு அப்போது நான் பள்ளி மாணவி. இங்க வந்து இந்த மண்டபத்தை நான் பார்த்தேன். அந்த காட்சி அவ்வளவு தூரம் என்னுடைய மூளையினுடைய அடுக்குகளிலே பதிந்திருக்கிறது. அந்த இந்த மண்டபத்தில் அப்போது நாற்காலிகள் போடப்பட்டிருக்காது, தரையிலே தான் உட்கார்ந்திருப்பார்கள். எங்கிருந்து உட்கார்ந்திருப்பார்கள் என்றால் இந்த இந்த முனையிலிருந்து உட்கார்ந்திருப்பார்கள்.
மண்டபம் தாண்டி அந்த கூட்டம் உட்கார்ந்து கொண்டிருக்கும். அதை கண்ணாலே பார்த்த அந்த நொடியிலே எனக்குள்ளே எழுந்த பரவசத்தை சொல்லுவதற்கு எனக்கு வார்த்தைகள் இல்லை. அந்த மேடையில் நான் பார்த்த எத்தனையோ வியப்புகள், அப்பப்பா சொல்லி முடிக்க எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் போதாது. நான் பார்த்த முதல் வியப்பு, மேடையிலே இருந்தவர்கள் எல்லாம் பெரும் சிங்கங்கள். நான் இந்த மேடையிலே தான் என்னுடைய ஞான குருவாக நான் நினைக்கின்ற ஆசா ஞானசம்பந்தம் ஐயா அவர்களை அவர் இந்த மேடையிலே பேசுகிற போதுதான் நான் பார்த்தேன். தமிழை பற்றியும் இலக்கியங்களை பற்றியும் கம்பராமாயணத்தை பற்றியும் எனக்குள்ளே முதன் முதலாக ஆர்வம் என்கின்ற விதையினை தெளித்த மாபெரும் ஞான குரு அவர்தான். இந்த மேடையிலே ஒரு சிங்கம் போல அவர் கர்ஜிப்பதை நான் பார்த்தேன். இன்றைக்கும் மதுரையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களினுடைய மரியாதைக்கும் பிரியத்துக்கும் உரிய அக்கா காந்திமதி அவர்கள் இந்த மேடையிலே பேசும்போதுதான் பட்டிமன்றத்திலே எப்படி பேசுவது என்பதை நான் கற்றுக்கொண்டேன். அந்த மேடையில பேச வரும்போது இப்படி வருவாங்க. வரும்போது இந்த முந்தானை எடுத்து இப்படி சொல் இது பண்ணிக்கிட்டு வருவாங்க. முன்னாடி பேசுறவங்க சும்மா இருப்பாங்களா? வம்பு இழுத்துருப்பாங்க. இதற்கு பின்னால் வருகிறவர் பதில் சொல்ல வேணும் அப்படிதான் சொல்லியிருப்பாங்க. இப்படி வந்து அந்த முந்தானை எப்படி பண்ண சொல்லத்தாயா வந்திருக்கேன் அப்படின்னு பேச ஆரம்பிப்பாங்க பாருங்க. அது ஒரு சுகானுபவம். அதுல பேசுகிறவர்களில் யாராவது ஒருவர் ஒரு பேசுற வேகத்திலேயோ அந்த உணர்வு வயப்பட்ட நிலையிலேயோ ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தையே சில சமயம் சிக்கிடும். அது சட்டுன்னு அந்த வார்த்தை வராது. யார் எடுத்து கொடுப்பாங்க தெரியுமா? அத தலைவராக இருக்கிறவர் அல்ல, பக்கத்திலே இருக்கிற பேச்சாளர்கள் அல்ல, அரங்கத்திலே உட்கார்ந்திருக்கிறவர்கள். இவர்கள் விட்டு போன சொற்களை சரியாக சொல்லுவார்கள். அதெல்லாம் உங்களுடைய வீட்டு சேர்ந்தவர்கள் தான் அப்படி இருந்திருக்கணும். நீங்களே கூட இருந்திருக்கலாம். அது ஒரு காலம். இந்த மேடையிலே எப்படி விழாவை நடத்துவது என்பதை தமிழகம் முழுவதும் கற்றுக்கொண்டது. தமிழகம் முழுவதும் கற்றுக்கொண்டது. அந்த மேடையில ஏறுகிற ஒருவர் செருப்பை போட்டுக்கொண்டு இங்கே ஏறிவிட முடியாது. இந்த மேடை அப்படிப்பட்ட பவித்திரமானது. இந்த மேடையிலே ஏறிய உடனேயே, அப்போது நான் சொல்லுகிறது, நான் சொன்ன அந்த எண்பத்தி மூணு, ஒரு யானை தந்தமும் ஒரு புலித்தோலும் ஒரு வெற்றிலை, அந்த வெற்றிலை செல்லோன்னு சொல்லுவாங்கல்ல, அது இருக்கும். ஏன்னா யானை தந்தமும் புலித்தோலும் காரைக்குடி நகரத்தார்கள் பலர் வீட்டிலே அது ஒரு மங்களமாக பார்க்கப்பட்டது. அப்புறம் சட்டங்கள் மாறிவிட்டது, அதுக்கு வாய்ப்பில்லை. ஆனா அதெல்லாம் மேடையில் இருக்கும், அதெல்லாம் விழா மங்களம். அதெல்லாம் எதற்கு அந்த வெற்றிலை அந்த இது இருக்குன்னா, கம்பன் சடையப்பனுடைய வீட்டில் அடப்பக்காரனாக இருந்தான் என்கின்ற ஒரு தகவல் இருந்ததால் அதற்கு மரியாதை செய்வதற்காக அதுவும் இந்த மேடையிலே இருந்ததை என் கண்ணால் நான் பார்த்திருக்கிறேன். பயமும் பக்தியும் கலந்துதான் விழாக்கள் நடக்கும். தவறாக ஒருவர் பேசிவிட முடியாது. அதை விட முக்கியம், தப்பா ஒரு பாட்டை சொல்லிட முடியாது, ஒரு பாட்டை சொல்லிட முடியாது. அது காலம். அந்த நேரம்னா நேரங்க, அது உங்களுக்கு தெரியும். நேரம்னா நேரம். அது அஞ்சு மணினா அஞ்சு மணிக்கு கம்பன் வாழ்க, ஒரு நிமிஷம் கூட பின் பிந்தாது. கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த போது இங்கே பேசுவதற்காக கலைஞர் வந்திருக்கிறார். அன்றைக்கு முதலமைச்சர் புகை வண்டியிலே பயணம் செய்து வந்தார். புகை வண்டி தாமதமாகிவிட்டது, புகை வண்டி தாமதமாக வந்தது. ஆனால் நிகழ்ச்சி ஆரம்பித்தபடி சரியான நேரத்தில் ஆரம்பித்து விட்டது. கலைஞர் பேசுகிற போது சொல்லுகிறார், தாமதத்திற்கு நான் காரணம் அல்ல, புகை வண்டிதான் காரணம் என்று முதலமைச்சர் சொல்லுகிறார். ஆனால் நிகழ்ச்சி ஆரம்பிக்க வேண்டிய நேரத்தில் ஆரம்பித்து விட்டது. அது ஒரு கெடுபிடிக்காக செய்வது அல்ல. இலக்கியம் என்பதை அதற்குரிய மரியாதைகளோடு தான் அணுக வேண்டும் என்பதுதான் இந்த இடத்திலிருந்து கற்றுக்கொண்டது. இது தாய்க்கழகம். இன்றைக்கும் எங்கே கம்பன் கழகம் ஆரம்பிக்கப்பட்டாலும் இந்த தாய்க்கழகத்திலிருந்து அவர்களுக்கு சீர் செய்வதை இன்றைக்கும் ஒரு சம்பிரதாயமாக வைத்திருக்கிறார்கள். நீதியரசர் பேசுகிற போது மிக அழகாக சொன்னார், ஒரு காலம், அது ஒரு காலம், கம்பராமாயணத்தை எரிக்க வேண்டும் என்கின்ற ஒரு சொல் தமிழகத்திலே எழுந்த காலம். நம்முடைய நல் ஊழ்வினையின் காரணமாக சா கணேசனார் அவர்கள் கம்பனை கையிலே எடுத்து, அது ஒரு முகூர்த்தம் பாருங்க. கம்பராமாயணத்தை படிக்க நினைக்கிறவர்கள் எல்லாம் படிச்சிட முடியாது, அதற்கு ஒரு முகூர்த்தம் வேணும். அப்படி ஒரு முகூர்த்தம் தமிழ்நாட்டில் அன்றைக்கு இருந்தது, அன்றைக்கு ஆரம்பித்தது. இன்றைக்கு எத்தனை எத்தனை கம்பன் கழகங்கள் உலகமெங்கும் பரந்து விரிந்து இருக்கிறது என்றால் விதை இவர் போட்ட விதை அது. அந்த மாதிரி பெரும் இயக்கங்களை முன்னெடுத்து செல்லுகிறவர்கள் பல தியாகங்களை செய்ய வேண்டும். ஒன்னு ரெண்டு இல்ல, பல தியாகங்களை செய்யணும். எல்லாத்தையும் சொல்றதுக்கு நேரம் இல்லை. ஐயா ஏற்கனவே குறிப்பிட்டாரு, அலிப்பூர் சிறைக்கு போனாரு. இது ஆரம்பித்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது ஏப்ரல் ரெண்டு மூணு அந்த நாள்ல தான் முதன் முதல் கம்பன் விழா நடந்தது.
அவருக்கு அறுபது வயது ஆகிற போது அவர் தமிழுக்கும் கம்பனுக்கும் செய்த சேவைகளை நினைத்து அவருக்கு ஒரு பணமுடிப்பு கொடுக்க வேண்டும்னு சொல்லி ஒரு முயற்சி நடந்ததாக நான் கேள்விப்பட்டேன். சோசோமி சுந்தரம் ஐயா சொன்னார். அவர் சொன்னா சரியா தான் இருக்கும். ஒரு பணமுடிப்பு அவருக்கு கொடுக்கணும், ஏன்னா இவ்வளவு பெரிய வேலையை எடுத்திருக்காருன்னு. அப்பெல்லாம் போனு வாட்ஸ்அப் எதுவும் கிடையாது தானே. அவர் வீட்டுக்கு போனா ஆள் இல்லை. ஐயா எங்க போயிருக்காருன்னு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஆனா அவங்க சொல்லல. யாருக்கும் சொல்லாமல் திருத்தணிக்கு போய் உட்கார்ந்துருக்கார். திருத்தணிக்கு போய் உட்கார்ந்து கம்பனுக்கு சேவை செய்தவர்களை பற்றி பதினேழு வெண்பாக்களை அங்கே உட்கார்ந்து அவர் எழுதியிருக்கிறார். அப்புறம் அவர் பேரன் மூலமா அவரை தொடர்பு கொண்டு அவர் திரும்பி வந்தவுடனே ஒரு லட்சம் ரூபாய் இது உங்களுக்கானது, மணிவிழா எனக்கு என்றாலும் இந்த பணம் மணிமண்டபத்துக்கு என்று சொல்லி அப்படி அமைக்கப்பட்டதுதான் இந்த மணிமண்டபம். ஒரு முறை கம்பன் விழா நடந்து கொண்டிருக்கிறது காரைக்குடியில். காரைக்குடிக்கு வேறு ஒரு அலுவலாக வந்திருந்த திரு எம்ஜிஆர் அவர்கள் நிகழ்ச்சியை பார்ப்பதற்காக அரங்கத்துக்கு வருகிறார். ஆனால் இங்கே வைக்கப்பட்டிருக்கிற நியதி என்னவென்றால், விழாவிலே யார் யார் பேசுகிறார்களோ அவர்கள்தான் மேடையிலே இருக்க முடியும். நீங்க இன்னைக்கு நிறைய விழாக்கள்ல பார்ப்பீங்க, மேடையில சில சமயம் கூட்டம் தாளிக்கும், கீழே பத்து பேர் தான் இருப்பாங்க, மேடையில ஏகத்துக்கு இருப்பாங்க. அவரை தெரிஞ்சவங்க, தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சவங்க, தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் மேடையில தான் இருப்பாங்க. நம்ம கல்யாணங்கள்லயே பாருங்களேன், இப்போ எல்லா பார்ட்டியுமே மேடையில ஏறிடுறது, கீழே இருந்து அட்சதை போறதுக்கு மூணு பேர் தான் இருக்காங்க. ஆனால் இங்கே அவர் வைத்த நியதி என்னவென்றால், யார் பேச்சாளர்களோ அவர்கள் மாத்திரம்தான் மேடையில் இருக்க வேண்டும். சும்மா அப்படி போறது, குறுக்க வருது, அப்படி குறுக்க வரா மாதிரி வந்து போட்டோல விழுறது, இதுக்கெல்லாம் இங்க வாய்ப்பே கிடையாது. ஆனா கூட்டம் எம்ஜிஆர் வந்தா என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும். கூட்டம் மகிழ்ச்சி அடைகிறது. பல பேர் கோரிக்கை வைக்கிறார், அவர் மேடையில கூப்பிடுங்க, அவர் மேடையில கூப்பிடுங்க. அவரும் மறுத்து விடுகிறார். சாகணேசன் ஐயா அவர்களும் அது மரபல்ல என்று சொல்லுகிறார். அப்போ கூட்டத்துல இருக்கிறவங்க எல்லாம் அவரை பார்க்கணும்னு சொன்னாங்களேன்னு சொல்லி இருக்கிறதுக்குள்ளேயே கொஞ்சம் ஒசரமான ஒரு நாற்காலியை போட்டு அவரை கூட்டத்துல தான் உட்கார வை அவர் உட்கார்ந்தாரே தவிர மேடைக்கு அவரும் வரவில்லை. அது மரபல்ல என்று சாகணேசன் ஐயா அவர்களும் அவரை மேடைக்கு அழைக்கவில்லை. நம்ப முடியுதா உங்களால? கிட்டத்தட்ட ஐநூறு கிலோமீட்டர் அறுபத்தி ஆறு நாள் பாத யாத்திரை போடுகிறார். ஏன்னா அவர் ஒரு விடுதலைக்காக போராடிய ஒரு போராளி அவர்.
காந்தி மகானிடம் தன்னுடைய ஆன்மாவையே சரணடைய செய்த காந்தி பக்தர் அவர். அலிப்பூர் சிறையிலே இருக்கின்றார். அலிப்பூர் சிறையிலே ஜவஹர்லால் நேரு அவர்களை பார்த்து அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு நட்பும் ஒரு பரிச்சயமும் ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு தேசம் விடுதலை பெற்ற பிறகு ஜவஹர்லால் நேரு அவர்கள் பிரதம மந்திரி ஆன பிறகு இங்க காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தை திறந்து வைப்பதற்காக பிரதம மந்திரியாக நேரு வருகின்றார். இவர்கள் ரெண்டு பேரும் சந்திக்கிறார்கள். ஏற்கனவே அறிமுகமானவர்கள். அப்போ பிரதம மந்திரி இவரை என்ன சொல்லியிருக்கணும்? கணேசன் அவர்களே, அப்படிதான் நான் நான் ஊகிக்கிறேன், நம்ம அந்த இடத்துல இல்லை. கணேசன் அவர்களே, ஏன்னா தெரிஞ்சவங்க தானே, பேர் சொல்லி தானே கூப்பிடணும். கணேசன் அவர்களே என்று சொல்லுவதற்கு பதிலாக நேரு கம்பர் அவர்களே என்று இவரை அழைத்திருக்கிறார். இது பதியப்பட்டிருக்குது, தெரியாம இல்ல, கன்ஃபியூஸ் ஆகி கூப்பிடல. ஏன்னா கம்பனையே தன்னுடைய ஆன்மாவாக, தன்னுடைய வாழ்க்கையையே கம்பனுக்கு செய்கிற ஆகுதியாக வாழ்ந்த ஒரு மனிதரை இப்படித்தான் இது இயக்கமாக ஆரம்பித்தது. அப்போ ஆங்கில அரசாங்கம் வீட்டுக்குள்ள சர்ச்சுன்னு சொல்லி இவரோட வீட்டுக்கு போயிருக்காங்க. இவர் சிறையில் இருக்காரு. சர்ச்சுன்னு சொல்லி வீட்டுக்குள்ள போய் இவர் வீட்டில் இருந்த கொஞ்சம் பணம், தங்கம் அதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. எதுன்னு சொல்லி வராங்க, சர்ச்சுன்னு சொல்லி வந்து எடுத்துட்டு போயிடுறாங்க. இவருக்கு அந்த தகவல் போகிறது. இவர் சொன்னாரா, அப்பா தப்பிச்சுதுன்னாரு. எப்படிங்க தப்பிச்சுதுன்றீங்க, அவங்க தான் எடுத்துட்டு போயிட்டாங்களே. இல்லை, இவங்க ஒருவேளை வந்தாலும் வருவாங்கன்னு என்கிட்ட இருந்த முக்கியமான ஐயாயிரம் புத்தகங்களை நண்பர் ஒருவரிடம் கொடுத்து வைத்திருந்தேன், அது தப்பித்ததுன்னார். இப்ப புத்தகங்களைத்தான் பத்திரப்படுத்த வேண்டும் என்று தோன்றி இருக்கிறதே தவிர பணத்தை, நகையை, அது ஒரு செல்வம் என்ற நோக்கமே இல்லை. இவர்தான் கம்பனை நமக்காக மறுபிறவி எடுக்க வைத்தவர். சா கணேசன் ஐயா அவர்களினுடைய கெடுபிடி எப்படிப்பட்டதென்றால், இந்த மேடைக்கு கண்ணதாசன் வந்தபோது கூட நேரத்துக்கு வந்திருக்கிறார். அதுவே ஒரு செய்தி. இங்க வந்து மேடையிலே கவியரங்கத்துக்கு கவிதை படிக்கிறார் கண்ணதாசன். கடிகாரம் பார்த்துத்தான் காரியங்கள் ஆற்றுவதென பிடிவாதம் பிடிக்கும் பேரவையின் தலைவர்கள். கண்ணதாசன் எழுதுறார், கடிகாரம் பார்த்துத்தான் காரியங்கள் ஆற்றுவதென பிடிவாதம் பிடிக்கும் பேரவையின் தலைவர்கள், கடிகாரம் என் பகைவன். கண்ணதாசனுக்கு கடிகாரம் பகைவன், கடிகாரம் என் பகைவன். அப்ப உடனே நாம நம்ம உட்கார்ந்தவங்களை நம்ம என்ன கேட்போம், கடிகாரம் உங்க பகைவன்னா இந்த தடவை மட்டும் எப்படி கரெக்டா அப்படின்னு நம்ம மனசுல தோணும்ல. அவர் சொல்றார், கடிகாரம் என் பகைவன், கடுகி வந்தேன் கணேசர் பயத்தால் என்று கவிதை படித்தார் கண்ணதாசன் இந்த மேடை.
அப்ப அவ்வளவு கெடுபடியா ஒருத்தர் இருக்கணுமாங்க? கொஞ்சம் நீக்கு போக்கா இருக்கலாம்ல, கொஞ்சம் விட்டு கொடுத்து போலாம்ல. அப்படி செய்ய ஆரம்பிச்சா அதுக்கு முடிவே கிடையாதுங்க. Compromise never ends. ஒரு கொள்கைக்காக வாழுகிறவர்கள் சின்ன சின்ன விஷயங்களிலே கூட விட்டு கொடுக்காமல் இருப்பது நம்மை போன்றவர்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. ஆனால் ஒரு விஷயத்தில் விட்டு கொடுப்பது என்று ஆரம்பித்தால் வாழ்நாள் முழுக்க விட்டு கொடுத்து கொண்டேதான் இருக்க வேண்டும். அப்படி அப்படி நடந்த கூட்டம் இந்த கூட்டம். பதினொன்றாம் வகுப்பு மாணவியாக என் அக்காவுக்கு ஒருவேளை யாரும் கைத்தட்டவில்லை என்றால் கைத்தட்டுவதற்காக இங்கே நான் வந்து இந்த மேடையில ஆசாவை பார்த்தேன், தினமணி சிவராமன் ஐயா அவர்களை பார்த்தேன், சரஸ்வதி ராமநாதன் அவர்களும் அவர் அவங்க கணவர் ராமநாதன் ரெண்டு பேரும் சேர்ந்து ராமனாவும் சீதையாவும் நடிப்பாங்க. இந்த நடிப்பே உண்டு. இன்னும் ஏங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்சதுன்னு சொன்னேன்ல, ரெண்டே வருஷத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணு காரைக்குடி கம்பன் மேடையில் முதல் பட்டிமன்றம். எனக்கு தெரிந்தவரை அதுதான் பட்டிமன்றத்தினுடைய துவக்கம். வையாபுரி பிள்ளை அவர்கள் நடுவராயிருக்கிறார். பட்டிமன்றத்தினுடைய தலைப்பு ஸ்ரீனிவாச ராகவன் பேசுகிறார். இவெல்லாம் மாபெரும் தமிழ் அறிஞர்கள். தலைப்பு என்ன தெரியுமா? ஒட்டக்கூத்தனும் கம்பனும் சமகாலத்தவர், ஆம் இல்லை. இதுதான் பட்டிமன்ற தலைப்பு. ஒட்டக்கூத்தனும் கம்பனும் சமகாலத்தவர்கள்னு ஒரு கருத்து உண்டு. அது உண்மையா இல்லையான்னு பட்டிமன்றம். இந்த தலைப்புல எல்லாம் இன்னைக்கு பட்டிமன்றம் போட முடியும்னு நினைக்கிறீங்க நீங்க? அப்ப உட்காருகிற அமைப்பே நடுவர் நடுவுல இங்க மூணு பேர் அப்படி இல்லை. அந்த அமைப்பை எல்லாரும் கலந்து உட்கார்ந்துருக்காங்க. ஒரு கலந்துரையாடல் மாதிரி எல்லாரும் பக்கத்துல பக்கத்துல உட்கார்ந்து பேசியிருக்காங்க. அன்றைக்கு நடுவர் வழங்கிய தீர்ப்பு இருவரும் சமகாலத்தவர் அல்ல என்ற தீர்ப்பை வழங்கி இருக்கிறார். இப்படி எத்தனை பட்டிமன்றங்கள், கருத்தரங்கங்கள், விவாத மேடைகள் இந்த மேடையிலே அரங்கேறி கம்பனை தரணியெல்லாம் எடுத்து சென்றிருக்கிறது என்று விம்மலோடும் நன்றியோடும் நாம் அத்தனை பேரும் நினைக்க வேண்டிய தருணம் தான் இந்த தருணம். அப்புறம் இப்படி மேடை ஏறினா நீங்க இன்னும் கேட்கல, ஆனா நான் சொல்ல போறேன். நீ சபாஷ் பார்ட்டியா தானே வந்த, கை தட்டுறவங்க கீழே தானே இருக்கணும். இப்பதானே நீ சொன்ன பேசுறவங்க மாத்திரம்தான் மேடையில ஏற முடியும்னு இப்பதானே நீ சொன்ன. அப்ப நீ ஏன் மேடையில ஏறின என்றால், அன்றைக்கு நடந்த அந்த மாணவர் அரங்கம், ஏன்னா எங்க அக்கா அன்றைக்கு மாணவி, ஒரு மாணவர் அரங்கம். அந்த மாணவர் அரங்கத்தில் இணைப்புரை வழங்குவதற்காக அவர்களுக்கு ஒரு பேச்சாளர் தேவைப்பட்டார். அதனால கம்பன் கழகத்தவர்கள் எங்கள் அக்காவோடு வந்திருந்த என்னை பார்த்து, ஏமா நீ இணைப்புரை வழங்குறியான்னு கேட்டு இந்த மேடையில் நான் ஏறினேன். அதுதான் என்னுடைய முதல் மேடை.
அதுவரை நான் மேடையில ஏறி பேசியது இல்லை. பள்ளியில பேசுவோம் தானே, அது மாதிரி பேசியிருக்கேன். ஸ்கூலுக்குள்ள பேசுறது, ஸ்கூல் மேடையில பேசுறது. ஆனா வெளி அரங்கங்களிலே வந்து ஒரு மேடையில் ஒரு மைக் முன்னாடி நின்று முன்னே உட்கார்ந்திருந்த அந்த மகத்தான ஜாம்பவான்களை பார்த்து, அதுல பாதி பேர் யாருங்க, திருச்சி ராதாகிருஷ்ணனை நான் பார்த்தேன். அவர் என்று எனக்கு அப்போது தெரியாது. இந்த மாதிரியான மகோன்னதமான அறிஞர்களை சந்திக்கிற வாய்ப்பை கொடுத்து அன்றைக்கு நான் ஏறிய முதல் மேடை அந்த மேடை. அதற்கு பிறகு இத்தனை பதினொன்னாம் கிளாஸ்னா இப்ப பாத்துக்கங்க, நடுவுல எத்தனை வருஷம் போச்சுன்னு நான் சொல்ல மாட்டேன். இன்றைக்கு தான் இந்த மேடையில் நான் திரும்பவும் நிற்கின்றேன். இந்த மேடை நீதியரசர் சொன்னார், பல தொடர்புகளை புதுப்பித்திருக்கிறது என்று நீதியரசர் சொன்னார். எனக்கும் ஒரு தொடர்பு இன்றைக்கு புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மேடைக்கு இத்தனை நீண்ட ஆண்டுகள் கழித்து நான் இன்றைக்கு வந்திருக்கிறேன். இது எனக்கு கிடைத்த பெரிய ஆசீர்வாதம். சாமிக்கும் என்னுடைய ஆசிரியராக நான் வணங்குகின்ற இலங்கை ஜெயராஜ் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை என் நெஞ்சத்துக்குள்ளிருந்து சொல்ல ஆசைப்படுகிறேன்.